உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. திருக்கணித முறைப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி உங்க ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். குபேர யோகோடைய கும்பராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு பாத சனி பகவானா பிடிக்க இருக்கிறார் இந்த ரெண்டரை வருஷம். இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை ஃபாலோ பண்ணால் அந்த பாத சனி பகவானோட பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக விளக்கம் தரேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாத சனி பகவான்னா சனி பகவான் உங்களை விட்டு விலக போகிறார். அப்போ அந்த அஞ்சு வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு நன்மை தந்துட்டு போவார். அப்போ உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நிறையா நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் உடனே நடக்காது, கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும். அதை நீங்கள் ஒத்துக்கணும், ஓகேவா? அதுக்கு நீங்கள் உங்களை தயார் பண்ணி வச்சுட்டீங்களா நிச்சயமாக நல்லதுகள் நடக்கும். அதே போல் பாத சனி பகவான் பிடிக்கிறவங்க எல்லாத்துக்குமே செலவு குறைக்க பாருங்க. நான் சனி பகவான் வந்துட்டாவே செலவு அதிகரிச்சிருவார், செலவு குறைக்கணும் தான் நான் மேக்சிமம் சொல்லுவேன். செலவை குறைக்க பாருங்கள். அதே போல் வாய்ப்புகள் நிறையா உங்களுக்கு கொடுப்பாரு, அதை தக்க வச்சுக்கோங்க. ஐயோ ஏழரை சனி இன்னும் முடியல, நான் பயமாகுன்னு சொல்லி எதையும் விட்டுறாதீங்க. இந்த அஞ்சு வருஷத்தில் விட்ட ஒரு சில காரியங்கள்லாம் இந்த ரெண்டரை வருஷத்தில் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரும். எந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யலாம்? கண்டிப்பாக நீங்கள் வந்து திருமணம் செய்யாதவங்க ஃபேமிலியில் அந்த வயசில் இருந்தாலும் திருமணத்துக்கான வேலைகள் ஆரம்பிங்க. அந்த ரெண்டு வருஷத்தில் திருமணம் நடந்துடும். குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கான இந்த ரெண்டு வருஷத்தில் குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்களா, சொத்து வாங்காதவங்க சொத்து வாங்கிடுங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போயிடலாம். இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். தொழிலில் பெரிய ஆளாயிடலாம், கன்ஃபார்ம், ஓகேவா? பெரிய அதிர்ஷ்டம் நிறைந்தது. இதெல்லாம் கிடைக்கும். இந்த டைம் விட்டுறாதீங்க. ஜாதகத்தில் பார்த்தோமா பாதச்சனி சனி பகவான் முடிச்சாதான் நடக்குமா ஏன் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக மட்டும் இருந்துடாதீங்க. அப்புறம் நீங்கள் தான் கஷ்டப்படணும். அதனால் கரெக்டாக பார்த்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிக்கோங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் நிறையா நன்மைகள் நடக்கும். பிஸ்னஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்துக்காக மூவ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளோதான். செடி வச்ச உடனே பலன் தராதுங்க, ஒரு வருஷம் காத்திருக்கணும். அதே போல தான் நீங்கள் இவ்வளோ காலம் பண்ண விஷயத்துக்கு இப்போ பலன் உண்டு. இந்த ரெண்டரை வருஷத்தில் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி ஒரு விஷயம் கிளிக் ஆகும், அதில் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அப்போ உங்களோட எஃபர்ட்டை போட தயாராகிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் ஒரு எப்படின்னா ஒரு தூங்கிட்டு இருக்கிறீங்கன்னா இப்போ எந்திரிச்சு ஓட ஆரம்பிங்க, புரியுதுங்களா?
வேண்டாம் வேண்டாம்னு இருந்தீங்கன்னா எந்திரிச்சு ஓட ஆரம்பிங்க. கன்ஃபார்மாக ஜெயிப்பீங்க. உங்களுக்கு அந்த அந்த தகுதியும் சக்தியும் இருக்குது. நல்லது நிச்சயம் நடக்கும். கவலைப்பட தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நிறைய அசௌகரியங்களை கையாண்டிருப்பீங்க. உங்க கஷ்டங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் இந்த ரெண்டரை வருஷம். ப்ரொமோஷன் எதிர்பாருங்க. நீங்கள் உங்களோட ஹார்ட் ஒர்க் போடுங்க. ஒரு பெரிய பெரிய கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போடுங்க. இத்தனை நாளாக நிராகரிச்சுன்னா இப்போ ஓகே பண்ணிவிடுவாங்க. நல்லதுகள் நடக்கும். கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். உச்ச பதவியில் இருக்கிறவங்களாம் உங்ககிட்ட பேசுவாங்க. உங்களோட ஐடியாஸ்க்கெல்லாம் மதிப்பு உண்டு. நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்து காத்துருங்க. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இந்த வாரம் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள், ஓகே ஆகிடும். இவ்வளோ காலம் கிடைக்காத விட்டுருங்க, இப்போ கண்டிப்பாக கிடைச்சிரும். வீடு வாங்கணுமா, வீடுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு வச்சுருங்க. பணம் கட்டிடுங்க, வீடு ஓகே ஆகிடும். உங்களுக்கு அலர்ட் ஆகிடும். நல்ல வீடாகவே அலர்ட் ஆகிடும். கவலைப்பட தேவையில்ல. புரியுதுங்களா? ஒரு பெரிய வாய்ப்புகள் உருவாகுது. குடும்பத்தில் மங்கள காரியங்கள் கை கொடுக்கும். சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கிலேருந்து ஈஸியாக ஜெயிச்சிடுவீங்க. போலீஸ் கேஸ்லேருந்து உங்களுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் வந்துடும். உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ அவங்களே உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்லது நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக அது இருக்கும். கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு நன்றி பண்ணுங்கள். திருநள்ளார் மறக்காமல் போயிட்டு வந்துருங்க. ஏற்கனவே போயிருப்பீங்க, இந்த ரெண்டரை வருஷமும் போய் தான் ஆகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தர்பாரணேஸ்வரரை போய் பார்த்துட்டு வந்துருங்க. ரொம்ப முக்கியம். தர்பாரணேஸ்வரர் போய் அவரை பார்த்துட்டு அங்கே நடக்கிற மரகதலிங்க பூஜையில் பார்த்தா மட்டும்தான் விடுதலை. நீங்கள் தர்பாரணேஸ்வரரை பார்க்காம சனி பகவானை மட்டும் பார்த்து வந்தீங்களா பிரச்சனை. இந்த கூட்டத்தில் போகாதீங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைம் போயிட்டு சிவனை பார்த்துட்டு, சிவனை பார்க்க வரும்போதே பாருங்கள் மரகதலிங்க பூஜை தனியாக பண்ணுவாங்க. உட்காந்து கலந்துக்கோங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே தலைமை குருக்கள் இருக்கிற ராஜா சுவாமி வந்து ரொம்ப ரொம்ப சிறப் சிறப்பாக பண்ணுறாரு. புரியுதுங்களா? அவர் கூட இருக்கிற நம்ம நம்ம சனிப்பெயர்ச்சி பண்ணியிருக்கோம் அவங்க கூடலாம், அவங்க ஃபேமிலி கூடலாம் ரொம்ப சிறப்பு. ராஜாசுவாமி வரல, ஆனால் சிவாசாமி வந்திருக்காங்க, முத்துசாமி வந்திருக்காங்க, அதே போல் மாதேஷ் சுவாமி வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்திருக்காங்க, நம்மக்கிட்ட பூஜை பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னோடய லைஃபே அவங்கக்கிட்டேருந்து தொடங்குச்சுன்னு சொல்லலாம். ஓகேவா? அதனால் அவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் நினச்சி நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் அந்த பூஜையெல்லாம் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுகள் நடக்கும். குறிப்பாக திருநள்ளாறில் வந்து திலீபன் ஒரு தம்பி இருப்பார். அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவர் இப்போ ஃபாரினில் பூஜையில் போயிட்டுருக்காரு. ரொம்ப தங்கமான தம்பி. அவர்லாம் ஞாபகம் இருக்குது. அவர்லாம் வந்து உங்களுக்கு பூஜை பண்ணி கொடுத்த விஷயம், ஹெல்ப் பண்ண விஷயம் எல்லாமே. அதனால் திருநள்ளாறு போனால் தர்பானேஸ்வரர் பாருங்கள், மரகதலிங்க பூஜை, அது ரெண்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பாட்டு வந்துடுங்க. கலை சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் வரும். இவ்வளோ காலம் பட்ட கஷ்டத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக வரும். உங்களோட திறமையை கொண்டு வாங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதில் அக்செப்ட் பண்ணுங்கள். போப்பா இன்னும் ரெண்டரை வருஷம் ஏழரை சனி முடியல அப்படின்னு உட்காந்துருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பாத சனி பகவான் விலகும் போது கொடுத்துட்டு போகிறது தயாராகிட்டார்.
இந்தா புடி துப்பாக்கியை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு இல்லையா, அந்த மாதிரி உங்ககிட்ட இந்தா நீ இழந்த பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சனி பகவான் கொடுக்க தயாராகிட்டாரு. நீங்கள் வாங்க தயாராகிக்கோங்க. நிச்சயமாக ஒரு பெரிய வாய்ப்புகள் வருகிறது. அதுவும் அசிஸ்டண்ட் இயக்குநர்களுக்கெல்லாம் இயக்குநராக வரக்கூடிய வாய்ப்புகள் வருது. நீங்கள் ஒரு பெரிய பெஸ்ட்டான கதையை வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் கன்ஃபார்மாக சொல்லுங்கள். எல்லார்ட்டையும் சொல்லி கதையை திருடிட போகிறாங்க, பார்த்து பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப நல்ல கதைங்கிறது நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே அது புரியும். அதனால் தைரியமாக பதிவு பண்ணுங்கள். நல்லது, நேர்மை, நியாயம், உண்மையை உழைச்சிருக்கீங்க, அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு பெரிய வாய்ப்பை ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வச்சுக்கிற கதையே மினிமம் பட்ஜெட் தானே, தைரியமாக கேளுங்க. இப்போலாம் ப்ரொடியூசர்லாம் வந்துடுவாங்க மினிமம் பட்ஜெட்டுக்கு, ஆட்டோமேட்டிக்காக பெரிய படமாக கிட்டாடும். தைரியமாக எடுங்க, நல்லது நடக்கும். இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் படம் எடுங்க, மகாலட்சுமியை வணங்கிட்டு பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி உங்களுக்கு தான். புரியுதுங்களா? இந்த சனி பெயர்ச்சியில் ரொம்ப முக்கியமாக வணங்க வேண்டிய ஒரு முக்கிய கடவுள் எதுனா லக்ஷ்மி தேவி. அவங்கள வணங்கினாவே எல்லா நல்லதும் நடக்கும். நீங்கள் அவங்கள வணங்கிட்டு பண்ணுங்கள், ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்குது. லக்ஷ்மி உங்கள் கூடவே வந்துடுவா. கன்னி பெண்கள், கன்னி பசங்களுக்கு திடீர் திருமண யோகம் அமையும், நல்லது நடக்கும். ஏற்கனவே பார்த்த வரனே கூட ஓகே ஆகலாம். சந்தோஷ செய்திகள் வரும், மகிழ்ச்சிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் ஓகே ஆகும். ரெண்டாம் டைவர்ஸ் ஆகிட்டு ரெண்டாவது திருமணம் காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் ஓகே ஆகும். கண்டிப்பாக நல்ல மன வாழ்க்கை அமையும். முன்ன இருந்த கஷ்டத்தை மறைந்து நல்ல வாழ்க்கையாக அமையும். பயன்படுத்திக்கோங்க. மாணவ மாணவியருக்கு ரொம்ப ரொம்ப நல்ல காலம். படிப்பில் நல்ல மார்க் எடுப்பீங்க. இந்த டைம் நீட் எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணிவிடுங்க. ஐஐடி எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணிவிடுங்க, பயந்துக்க தேவையில்ல. அதே போல் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிடுவீங்க. வருமானம் கிடைக்கிற துறைக்கு போயிட்டு பெரிய லெவலில் போவீங்க, பெரிய கம்பெனிக்கு போவீங்க. ஆசைப்பட்ட கம்பெனி நிச்சயம் கிடைக்கும், ட்ரை பண்ணுங்கள். இல்லத்தரசிகளுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகமாக நடக்கும். குடும்பத்தில் விசேஷங்கள்லாம் கலந்துக்குவீங்க. உங்களுக்கு நிறையா மதிப்பு மரியாதை கூடும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் குடும்பத்தில் விசேஷங்கள் வருகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை ஜாஸ்தியாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக உடம்பு சம்மந்தமான பிரச்சனை, மருத்துவ செலவெல்லாம் அதெல்லாம் குறைஞ்சிரும். ஆரோக்கியமாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களை பார்த்துக்கோங்க. உறவுக்குள்ளே பிரிஞ்சவங்க இப்போ இணைஞ்சிருவீங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம் இருக்குது. அதாவது பழைய நண்பர் சிநேகிதியை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தோழி சிநேகிதியை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான மெமரிஸ்லாம் பேசி தீர்த்துக்குவீங்க. அந்த வயசில் அப்படியா இப்படியா அப்படின்லாம் பேசுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். அதே போல் உங்களுக்கு ஒரு மன கஷ்டம், பண கஷ்டம் இதில் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அடகு வச்ச நகையெல்லாம் மீட்டு மகிழ்ச்சியாக எடுத்துக்குவீங்க. சீட்டு பணம்லாம் ஈஸியாக கட்டி முடிச்சிடுங்க. நீங்கள் சீட்டு போட்ட பணம் திரும்பி வந்துடும், கவலைப்பட தேவையில்ல. ஓடி போனவர் கூட உடனே பணத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு ஏழரை சனி பகவானோட பாதச்சனி நடக்குது. தைரியமாக இல்லைங்க. வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பாருங்க, நல்லதுகள் நடக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். நீங்கள் துணிஞ்சு இறங்கி வேலை செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதுகள் நடக்கும். ஒரு சிலர் ஃபாரின் போகணும்னு ஆசைப்பட்டுக்கிறீங்க, கண்டிப்பாக இப்போ அதுக்கான எக்ஸாம்ஸ் ஃபா எழுதுங்க, அப்ளிகேஷன் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு க்ரீன் கார்டு அப்ளை பண்ணுங்கள், ஈஸியாக கிடச்சிரும். நல்ல காலம் இது. இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறாரு, பெறத்துக்கு நீங்கள் தயாராங்க. அதுக்கு உங்களை தக்க வச்சுக்கோங்க. பயந்துக்கிட்டு மட்டும் இருக்காதீங்க. துணிஞ்சு இறங்கினீங்கன்னா வெற்றி உங்களுது. செலவு குறைச்சிங்களா நல்லது நடக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த பாதச்சனியில் திருநள்ளாறு போயிட்டு வாங்க. தர்பாரண்யேஸ்வரர் சிவனையும் பார்க்கணும். இன்னொருத்தர் யார் பார்க்கணும்? அந்த கோயிலுக்கு இருக்கிற பா மரகதலிங்கம், அந்த கோயிலில் இருக்கிற மரகதலிங்கத்தை பார்க்கணும். ம் ஓகேவா? சின்ன லிங்கம், பானலிங்கம் வச்சு உள்ளே வச்சு பூஜை பண்ணுவாங்க. சுவாமியை பார்த்துட்டு இப்படி வெளியே இறங்கும் போதே அவருக்கான சன்னதி இருக்குது, அங்கே வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஓகேவா? மரகதலிங்க பூஜை எப்போன்னு சொல்லி டைம் அதில் போட்டிருப்பாங்க திருநள்ளாரில். விசாரிச்சுட்டு பொறுமையாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ரெண்டரை வருஷம் இருக்குது. ஓகேவா? இப்போ போய் சனி பெயர்ச்சின்னு கேட்டுறாதீங்க. திருநள்ளாரில் இப்போ சனி பெயர்ச்சியே இல்லை. திருக்கணித முறைப்படி தான் சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சிக்கு ஒரு வருஷம் காத்திருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். சரிங்களா? ஆனால் நீங்கள் இப்போ போங்க, ஃப்ரீயாக இருக்கும் கோயில். நீங்கள் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. சரியா? மறக்காமல் பண்ணிட்டு வாங்க, நல்லா நல்லது நடக்கும். திருக்கணித முறைப்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலில் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், மேற்கு நோக்கி இருக்கிற ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் முன்னாடி சனி பெயர்ச்சி மகா ஹோமம் நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவங்க அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க, நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இந்த ராசிக்காரருக்கு சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் பூஜை செய்த ஆஞ்சநேயர் மூலிகை தாயத்துகள் கொடுக்குறோம். ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு தான் பூஜையை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த தாயத்தை அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா அவர் அந்த தாயத்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இதுக்கான கட்டணம் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு தாயத்தெல்லாம் வேண்டாம், சங்கல்பம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா நீங்கள் சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கு குறைவான கட்டணம் தான் நாங்கள் பண்ணுறோம். இல்லைங்க என்கிட்ட கட்டணமே இல்லை, நான் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் சத்தியமாக வாங்க, நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அனைவரும் போங்க. வந்து ஆலயத்தில் வந்து இந்த யாகத்தில் அனைவரும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிறதுக்கு அனுமதி ஃப்ரீ, எந்த ஒரு கட்டணமும் இல்லை. வரவங்க அனைவருக்குமே அன்னதானம் நடக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் நடக்குது. சனி பகவான்னாவே எங்களோட வழக்கமான ஒரு விஷயம் வச்சுருக்கோம். சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரு உணவுன்னா புளி சாதம். அது அது அதில் ஒரு தன்மை இருக்குது. அது வந்து திருநள்ளாறு போகிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், சனீஸ்வர பகவான் புளி சாதத்தில் ஒரு விஷயம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அதை நாங்கள் தானமாக தரோம். அதே போல் தயிர் சாதம், சனி பகவானுக்கு தயிர் சாதம் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, அந்த மிளகும் நல்லெண்ணெயில் தாளிக்கணும். அதுவும் நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அது அது ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? அவருக்கு படைச்சிட்டு அதே போல் வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்கள் கொடுத்துருவோம். வர எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் கயிறு கொடுத்துருவோம். சனி பகவானோட கயிறு நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். வரவங்க அத்தனை பேர்த்துக்குமே கயிறு நாங்கள் கொடுத்துறோம். ஓகேங்களா? அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு மூலிகை தாயத்துக்கு சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம், பணம் கட்டுறவங்களுக்கு. அந்த முறையில் நீங்கள் நேராக கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வாங்க, நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கோயிலில் ஒரு சில மூலிகைகள் தரோம், யாகத்தில் போட்டு யாகத்தில் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அந்த வாய்ப்பு நான் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் நடக்குங்கிறத நான் சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் திருக்கோயிலுக்கு வந்து பாருங்கள். நம்மளோட மகாலட்சுமி பதினாறு லட்சுமி இருக்காங்க, அவங்கக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அருளால் உங்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். divine Tv சப்ஸ்கிரைபுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸு இப்போ நான் சொல்லக்கூடியது. இப்போ வருகிற சனிப்பெயர்ச்சி வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த ஸ்ரீ டிவைன் டிவியில் வர வீடியோஸ்களை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு எட்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால், அது கட்டாயம் இல்லை, விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் நீங்கள் எட்டு பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. இருபத்தொம்போதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எத்தனை வீடியோ வருதோ அத்தனை வீடியோவையும் ஃபுல்லாக நீங்கள் ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம திருக்கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட திருக்கோவிலில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நாங்கள் மூலிகை தாயத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம், ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு. ஓகேவா? இந்த மூலிகை தாயத்தை வந்து ஒரு எட்டு பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஓகேவா? ஒரு எட்டு நபர்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஏன்னா சனி பெயர்ச்சினா சனி பகவான் எட்டு எட்டு பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். இதில் வரோம், இதில் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்கள உங்கள் பேர் உங்கள் செல் நம்பரோட நாங்கள் சீட் எழுதி வச்சுருவோம். நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்தோன்னே உங்கள் பேர் உங்கள் செல் நம்பர் எழுதி நீங்களே சீட் எழுதி போட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் வர ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒரு எட்டு சீட்டு எடுக்கலாம். அந்த எட்டு சீட்டில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக இந்த மூலிகை தாயத்தை கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு முதல் கிஃப்டாக இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். சனி பகவான்லேருந்தே நான் தொடங்குறேன். முதல் விஷயம் சனி பகவானே இருந்தே கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் கும்பராசி, மீனராசி, மேஷம், சிம்மம் இந்த நாலு ராசியில் யாரோ ஒருத்தர் இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க மட்டும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்காக தான் அது கொடுக்குறோம். அந்த தாயத்து அவங்க அவங்க பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஓ, சனி பகவான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசங்கிறது புரிஞ்சிக்க முடியும் அதை கட்டுறதுனால. சரிங்களா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்தி சனீஸ்வர பகவானோட பேரருளை பெற்றுக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ டிவைன் டிவியோட முதல் கிஃப்டாக கிவ்அவேவாக இதை நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு. ஒரு எட்டு ஃபேமிலிக்கு இந்த விஷயம் போய் சேரணுங்கிறது என்னோட ஆசை. கட்டாயம் கோயிலுக்கு வரணும், பார்சல் இல்லை, அதை தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேவா?
ஓகேவா? ரூல்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் ரிவர்ஸ் கூட போய் விட்டு வந்து கூட பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இப்போ பார்க்குற வீடியோவிலேருந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை வீடியோவையும் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒரு எட்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு எட்டு பேர்த்துக்கு, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாருக்குனாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் இந்த நாலு ராசி ஒன்று ஒன்று ஒரு ராசி உங்கள் ஃபேமிலியில் இருந்தால் மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. ஓகேவா? ஏன்னா divine Tv நேயர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இனிமேல் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக மகாலட்சுமியோட பேரருளால் அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஆஞ்சநேயரோட மூலிகை தயவு கிடைக்கும். பகவான் உங்களுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். தைரியமாக மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.